எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய மக்களையும் மண்ணையும் மீட்பதற்காகத்தான் எங்களுடைய ஆயுத போராட்டமாக இருக்கலாம், அகிம்சை போராட்டமாக இருக்கலாம், நடைபெற்ற வரலாறுகளை நாங்கள் கண்டிருக்கின்றோம், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்வுக்கு எந்த வழிமுறையும் இல்லாத இந்த சூழலிலே மன்னார் மாவட்டத்திலே மண்ணை மீட்பதற்கான போராட்டத்தை மக்கள் இன்றைக்கு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மன்னார் மாவட்டத்தின் மக்களையும் மண்ணையும் காப்பாற்றுகின்ற பொறுப்பும் கடமையும் மக்கள் பிரதிநிதிக்கு இருக்கிறது. நாங்கள் ஆயுதம் ஏந்தாத அகிம்சை போராளிகளாக வருகிற 14ஆம் தேதி மன்னார் மண்ணிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், நகர சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் சகிதமாக ஒரு மாபெரும் போராட்டத்தை இந்த இலங்கை அரசிற்கு எடுத்துச் சொல்லுகின்ற வகையிலே எங்களுடைய இந்த மண்ணை மீட்கின்ற அந்த அந்த போராளிகளாக மாறுகின்ற சூழலிலே தென்னிலங்கை அரசுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும். எங்களுடைய நிலம் எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய மக்கள் எங்களுக்கு உரித்தானவர்கள். அந்த வகையிலே அதை சூறையாடுகின்ற தென்னிலங்கையிலே இருக்கின்ற யாராக இருந்தாலும் அதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க முடியாது என்று சொல்லுகின்ற வகையிலே எமது நிலம் நமக்கு வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த கோஷத்தோடு வருகிற 14ஆம் தேதி 9 மணிக்கு ஆரம்பித்து 4 மணி அளவிலே நிறைவு பெறுவதற்கான போராட்டத்தை நடத்துவதற்கான ஏற்பாட்டை நாங்கள் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளிடம் கோரி நிற்கின்றோம். ஆகவே நாங்கள் அகிம்சை போராளிகள் என்று சொல்கின்ற வகையிலே எங்களுடைய போராட்டம் இந்த தென்னிலங்கைக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். எங்களுடைய மக்களையும் எங்களுடைய மண்ணையும் ஒரு காலம் யாரும் அபகரிக்கிறதுக்கு அனுமதிக்க முடியாது. அது நாங்கள் துப்பாக்கி ஏந்தி போராடுகின்ற போது அந்த தியாகங்களை செய்தவர்கள் அந்த பரம்பரையைச் சேர்ந்தவர்கள். ஆகவே கட்சி பேதம் இல்லாது தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி பேதம் இல்லாத நகரசபை, மாநகர சபை, பிரதேச சபை உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இந்த போராட்டத்திலே இணைந்து கொள்ளுமாறு மன்னார் மக்கள் சார்பாக அறைகூவல் விடுக்கின்றேன். ஆகவே தென்னிலங்கைக்கு நாங்கள் பாடம் புகட்டுகின்ற வகையிலே எங்களுடைய மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுகின்ற வகையிலே எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் செய்தாக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற காரணத்தால் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள், தமிழ் பேசும் மக்கள் பிரதிநிதிகள் எந்த கட்சி வேறுபாடு இல்லாது இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு இந்த மண்ணையும் மக்களையும், எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் காப்பாற்றுகின்ற ஒரு போராட்டத்தை நாங்கள் தென்னிலங்கைக்கு ஒரு செய்தியை சொல்லுகின்ற ஒரு போராட்டமாக அது மாற வேண்டும். ஆகவே எல்லோரையும் மன்னார் மக்கள் சார்பாக, இந்த மன்னார் மண் சார்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கிறேன். இது எங்கட மன்னார் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற எங்களுடைய நிலம், எங்களுடைய மக்கள், எங்களுடைய உயிர் மூச்சு என்ற அடிப்படையிலே நாங்கள் இதை அனுமதிக்க முடியாது. ஆனால் அரசாங்கம் எங்களை ஏமாற்றி இருக்கிறது, அமைச்சர் அவை எங்களை ஏமாற்றி இருக்கிறது. அந்த கூட்டத்திலே முடிவாக சொல்லப்பட்டது, எல்லா விடயமும் ஜனாதிபதியை சந்திக்கும் மட்டும் இந்த விடயங்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் எங்களுக்கு தரப்பட்டது. ஆனால் அது மீறுகின்ற செயல்பாட்டை இன்றைக்கு இந்த அரசாங்கமும் அமைச்சரவையும் செய்து கொண்டு வருகிறது. எங்களுடைய மக்களையும் இந்த மண்ணையும் அங்கு கலந்து கொண்டவர்களையும் அவமானிக்கின்ற ஒரு செயல்பாடாக நான் பார்க்கின்றேன். ஆகவே சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்பது அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும். ஆகவே வெறும் பேச்சாக அது அமையக்கூடாது. அந்த அடிப்படையிலே தான் மக்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த விடயத்திலே எங்களை பொறுத்தமட்டிலே ஒரு காலும் அது எங்கே நடந்தாலும் எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பிலே நாங்கள் இருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மன்னார் மக்களையும் மண்ணையும் மீட்கின்ற செயற்பாட்டிலே நாங்கள் தொடர்ந்து மக்களோடு போராடுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். அரசாங்கம் பேச்சுவார்த்தையிலே சொன்ன விடயத்தை மீறி இருக்கிறது, அது கண்டிக்கத்தக்கது.